கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் 24,468 ஏக்கர் விளைநிலங்கள் பயன்பெறும் வகையில் 1916 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ள அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகும் பவானி ஆறு கேரள மாநிலத்தில் பயணித்து மீண்டும் தமிழ்நாட்டில் அத்திக்கடவு வந்து சேருகிறது. பின்னர் பில்லூர் அணை வழியாக ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணைக்கு வரும் பவானி ஆற்று நீர் மேலும் 75 கிலோமீட்டர் தூரம் பயணித்து காவிரி ஆற்றில் கலக்கிறது. மழைக்காலங்களில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கின் போது ஆற்றில் வீணாகும் தண்ணீரை கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களின் வறட்சி பகுதிகளில் உள்ள 1045 குளங்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 1916 கோடியே 41 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் முன்னிலை வகித்தார். அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மற்றும் நீர்வளத்துறை உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். ஈரோட்டிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக அமைச்சர்கள் சு. முத்துசாமி, மு. பெ. சாமிநாதன் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர், மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் செயல்பாட்டிற்கு வந்திருப்பதன் மூலம் ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்ட மக்களின் 65 ஆண்டுகால கனவு நிறைவேறியுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் பவானி ஆற்றில் காளிங்கராயன் அணைக்கட்டின் கீழ்ப்புறத்திலிருந்து ஆண்டொன்றுக்கு 1.50 TMC உபரிநீர் 250 கன அடி வீதம் 70 நாட்களுக்கு 6 நீரேற்று நிலையங்கள் வழியாக 1065 கிலோமீட்டர் நீளத்திற்கு குழாய்கள் பதிக்கப்பட்டு உபரி நீர் வீணாகாமல் தடுக்கப்படுகிறது. ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் உள்ள ஏரிகள் மற்றும் குளம் குட்டைகளுக்கு குழாய் மூலம் தண்ணீரை கொண்டு சென்று நிரப்பி நிலத்தடி நீரை செறிவூட்டுதலே இத்திட்டத்தின் நோக்கமாகும். அதன்படி 32 நீர்வளத்துறை ஏரிகள், 42 ஊராட்சி ஒன்றிய ஏரிகள், 971 குளம் குட்டைகள் என மொத்தம் 1045 நீர்நிலைகள் நிரப்பப்பட்டு 24,468 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் என்பதால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துள்ளனர்.
அத்திக்கடவு திட்டம் என்பது வறட்சியான ஏரியாவில் இருக்கிற அனைத்து குளத்துகளுக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக தண்ணீர் நிரப்பப்படுகின்றது. வடசேரி குளம் என்பதுமே கசிவு நீர் மூலமாக நம்பிக்கொண்டிருக்கின்ற ஒரு குளம். இப்படி குளங்களை நிரப்புவதால் அங்குள்ள விவசாயிகளும் குடிநீர்களுக்கும் போதிய தண்ணீர் சிறந்த முறையில் கிடைக்க சிறந்த முறையில் திட்டங்களை கொண்டு வந்த நமது தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் விவசாயிகள் அனைவருடைய சார்பில் முதல் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த 3 மாவட்டங்களில் உள்ள 1100 குளங்கள் நிரம்பும் போது பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்கள் புஞ்சை பயிர்களான நிலக்கடலை, எள், சோளம் போன்றவை பயிர் செய்ய ஏதுவாக இருக்கிறது. அந்த குளத்தை ஒட்டியுள்ள சில பகுதியில் கரும்பு, மஞ்சள் போன்ற பயிர்கள் செய்யக்கூடிய பணப்பயிர்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட்டுள்ளது. ஆகவே இந்த திட்டத்தை அமல்படுத்திய மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு இது ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். எல்லாருமே இந்த பகுதி விவசாயிகள் எல்லாருமே இந்த திட்டம் பயன்பாட்டுக்கு வரக்கூடிய இந்த தருணத்துல மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்த நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.